அடுத்த ஆளுக்கிட்ட நீங்கள் உங்கள் துப்பாக்கியை கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ ஒரு இடத்துல குளிக்கிறோம், நிறைய தண்ணி போகிற இடத்துல தான் குளிப்போம். அது திரண்டு ஓடிட்டு இருக்கிற தண்ணியில் தான் குளிக்கிறது. தேங்கி நிற்கிற தண்ணியில் பெரும்பாலும் குளிப்பதை தவிர்ப்போம்.
ம். ம்.
சில இடங்களில் வந்து இந்த ஊறி வருகிற அந்த தண்ணி எப்போதுமே மலை முகடுகளிலிருந்து கொடிக்கால் வழியாக வருகிற தண்ணி மேலே வராது.
ம்.
நிறைய பாறைகள் கிடக்கும். பாறையை எடுத்து தள்ளணும். நாங்கள் தள்ளிட்டு கொஞ்சம் நோண்டணும். நோண்டும் போது அழகான தண்ணி அப்படி ஊர்ந்து அது கீழே போய்கிட்டே இருக்கும். இப்போ அந்த தண்ணியை பாதுகாப்பதற்கு நாங்கள் படுற பாடு பெரும்பாடாக இருக்கும். ஏன்னா ஊர்ந்து ஒன்று வருகிற, ஏன்னா சில இடங்கள்ல ஒரு தடவை இப்படித்தான் தண்ணி தாகம் கடுமையாக அல்லையில் போயிட்டுருக்குறோம். மலையினுடைய அல்லைன்னு சொல்லுவாங்க. இறக்கத்தில் அப்படி போயிட்டுருக்குறோம். யானை தடத்தின் வழியாக போகிறோம். அந்த தடத்தின் வழியாகத்தான் அதிரடிப்படையும் பாதை அமைச்சு வருவானுங்க. இருந்தாலும் அதிரடிப்படை போன தடமும் அதுவாக தான் இருக்கும். போகும்போது சூக்காட்கள் இருக்கிறதாங்கிறத பரிசோதிப்போம். சூத்தடம். இப்போ நாங்கள் நடக்கிறதெல்லாம் வந்து சாதாரண விகேசி செப்பல் அந்த காலத்தில் கத்திரிப்பு கலரில் வரும். அது வந்து இரும்பு மாதிரியே இருக்கும் போட்டு நடக்கிறது. அந்த செருப்பு வந்து டப்பு டப்பு டப்புன்னு அடிக்கக்கூடாது. அது அடிச்சிச்சுன்னா கொஞ்சம் தொலைவில் அது சத்தம் கேட்கும், நடந்து போகிற சத்தம் கேட்கும். அந்த சத்தம் வராத அளவுக்கு தான் நாங்கள் செருப்பே தேர்வு பண்ணிக்குவோம். அந்த செருப்பினுடைய பாட்டத்தில் வண்ண வண்ண அந்த கோடுகள் அல்லது டிசைன் இருக்குன்னா அதை பாறையில் போட்டு தேய்ச்சிருவோம் நாங்கள். ஏன்னா நாம் நடந்து போகிற போது அந்த டிசைன் வந்து மண்ணில் பட்டுச்சுன்னா கூட இங்கே ஆள் நடமாட்டம் இருக்குங்கிறத உளவாளிகள் கண்டுபிடிச்சிருவாங்கிறதுக்காகவே இதை தேய்ச்சி தான் நாங்கள் போடுறது.